எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கல்லிடைக்குறிச்சிக்கு வாங்கிட்டு போறேன்.
ஓகே. இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்க அண்ணாச்சி. ஏன் வாங்கிட்டு?
மாடு ஒவ்வாத்தோல் மாடு. கண்ணுக்குட்டி ஒரு 2 மாசம் இருக்கும்.
பபாத்தோல் மாடுனா எப்படி அண்ணாச்சி, எப்படி கண்டுபிடிக்கிறது?
அந்த நைஸு, அந்த தோல்ல நைஸ் இருக்கும்.
ஓ,
சில மாடு ரஃப்பா தெரியும் தோல்.
இது நல்லா நைஸா இருக்குது.
ஆமா,
நைஸா இருந்தா நமக்கு என்ன லாபம்?
நம்மளுக்கு என்ன லாபம், வச்சதுக்கு தக்கன கொஞ்சம் பால் கறக்கும்.
ஓ, அப்ப மாடு வாங்க தோல் நைஸா இருக்கணும் கண்டிப்பானா?
ஆமா, இளங்கண்ணா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நாள்பட்ட கண்ணா இருந்தாலும் கொஞ்சம் நைஸ் தோல் மாடு நல்லா இருக்கும்.
ஓகே, ரொம்ப ரஃப் உள்ளது வாங்கக்கூடாது.
ரப்பு உள்ளது அது ஒவ்வொருத்தவங்க மனசை பொறுத்தது, நம்மளோட இது அது.
ஓ, உங்க அனுபவத்துல நைஸ் தோல் நல்லா இருக்குண்ணா?
ஆமா ஆமா, நான் கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷமா என் அனுபவத்துல பார்த்துருக்கேன். ஆமா,
நைஸ் தோல்னா வெயிலுக்கு தாங்குமா?
அது சில மாடு தாங்கிக்கும். ஆமா,
ஒண்ணு தாங்கும்ண்ணா. இது பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இது என்ன அவங்க 8 லிட்டர் பால் இருக்குன்னு இருக்காங்க.
4 4.
ஆமா, நம்ம கணிப்பு ஒரு 6 லிட்டர் வச்சுக்கிட வேண்டியதான்.
உங்க கணிப்பு அவ்வளவுதான் இருக்கும்ண்ணா.
ஆமா,
எத்தனாவது ஈத்து இது?
இது இப்ப ஈனி இருக்கிறது 3வது ஈத்து.
இன்னொரு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்ண்ணா.
ஆமா, செனை பிடிச்சி இன்னும் ஒரு 4-5 வருஷம். திடீர்னு ஏதாவது இதா கொஞ்சம் பிடிக்காம இருந்தா நம்ம மாத்தி தான் ஆகணும். நம்மளுக்கு பால் தானே தேவை.
கண்டிப்பா. இது மேய்ச்சலுக்கு கொண்டு போவீங்களா, வீட்லயே தான் போட்டு இது பண்ணுவீங்களா?
மேய்ச்சல் போற நேரம் போவோம், வேற வேலை இருந்தா வீட்டுல கட்டி போட்டுருவோம் நாங்க.
வீட்லயும் கிடக்கும்.
ஆமா,
ஒரு லிட்டர் பால் உங்க ஊர்ல எவ்வளவு எவ்வளவுன்னு குடிக்க
எங்க ஊர்ல 35 ரூபா.
எப்படி வந்து எடுத்துட்டு போவாங்களா?
ஆமா, கறந்து எடுத்துக்கணும்.
35 ரூபானா எப்படி இருக்கு விலை? ரொம்ப குறையெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா, நம்மளுக்கு அவங்க 50 ரூபாய்க்கு விற்காங்க.
ஓ, அவங்க கூலி கிடைச்சிருது, உங்க கூலி கிடைச்ச மாதிரி தெரியலையா?
ஆமா, ஏதோ நம்மளுக்கு பொழப்பு நடக்கணும்ல.
அவ்வளவுதானே? எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
வீட்டுல யாருக்குன்னு 2 மாடு கிடக்கு, இப்ப 3வது மாடு.
கண்ணுக்குட்டி இது என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்கன்னு.
காளைங்கன். இதை என்ன பண்ணுவீங்க கண்ணுக்குட்டியா?
இது கொஞ்சம் வளர்ந்து இருந்துச்சுன்னா ஒரு 4-5 மாசத்துல இது எனக்கு ஒரு 5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்கும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே?
ஆமா, அது அந்த மாட்டுல உள்ளதை சேர்த்துக்கிட வேண்டியதுதான்.
சரி, இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது விலை?
அவங்க 30 ரூபா சொன்னாங்க, நாங்க 25 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
25. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியும்.
ஆமா
ஓகே, பால் 6 லிட்டர் இருக்கும்.
ஆமா,
6 லிட்டர் பாலுக்கு மாடு கண்ணுக்குட்டி சேர்ந்து 25, அதான் மதிப்பு.
25,000 ரூபா.
மேலப்பாளையத்து சந்தையோட மதிப்பு. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இன்னைக்கு சந்தை நிலவரம் சுமார் தான், அவ்வளோ ஒன்றும் சூட்டெல்லாம் விற்கல.
ஓகே, அப்ப மக்கள் வாங்கணும்னா வரலாம்.
ஆமா ஆமா, ஒரு மாதிரி அன்னைக்கு வந்து நார்மலா தான் வித்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதான் நான் விலை கிடையாது.
சரி, ரொம்ப நன்றி. அப்படியே போயிட்டார் லைவ். ஹே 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 ஹே, நீங்க எதுவும் வாங்கிருக்கலாம் அண்ணாச்சி? இல்லையா? மூரி காளை இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க மாடுகள். வாங்க அண்ணா, விலை மட்டும் சொல்லுங்களேன். தெரியலையா? வியாபாரிட்ட கேட்கணுமா? ஓகே, தம்பி எவ்வளோமா விலை? 25 ரூபா. எந்த ஊர்ல மாடு இது? ஆலங்குளம், தென்காசி மாவட்டம். ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்களா?
விற்க.
விற்கைக்கு தான். சொல்லுறது விலை 25 தானே? ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி. சரி.
இது இப்ப நான் வந்து கேட்டு விட்டுருப்பேன் மாடை.
ஒரு மாடு. அண்ணா வாங்கியிருக்கீங்களா? விலை மட்டும் சொல்லுங்களா. விலை விலை
23.
23. ஒரு மாடு ஒரு கண்ணுட்டினா.
அறுபத்தி விளாத்திக்குளம் பக்கம்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி? விளாத்திக்குளம் பக்கம். ஓகே. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
6 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க.
சொன்னது
ஆமாம், நமக்கு 5 லிட்டர் இருக்கும்.
இருக்கணும்.
ஆமாம்
ஆமா, நீ பரவாயில்ல, விலை பரவாயில்லண்ணா.
ஆமாம்.
சரி, ஓகே. அண்ணா விலை சொல்லலாமா? விலை மட்டும் எவ்வளோ அண்ணாச்சி?
இது 34.
34.
ஆமாம், செனமாடு செனமாடு.
கொம்புல்லா. ஓகே, கொம்பு இல்லாததுன்னா ஓட்டி.
ஆமாம்,
பால் எவ்வளோ இருக்குது?
பால் 5 5 இருக்கும்.
5 லிட்டர் தான் இருக்கணும். 5 லிட்டர்னா விலை கொஞ்சம் கூடமா இருக்க.
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டரு.
5 5 10.
10 இருக்கு.
ஓகே. ஆ ஆ. ஈத்துல எத்தனை ஆயிடுச்சு?
இது 4 தீனாச்சு.
4 தானே? ம். எப்படி இருக்கு இன்னும்? எப்படி இருக்கு? எப்படி கேட்காங்க?
27 கேட்கான், அதனால கொடுக்கல.
ஓஹோ, 30 தாண்டணும்.
30 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்கும். ஆமாம்,
சரி சரி அண்ணா.
சரி ரைட்.
கண்டுக்குட்டி அண்ணா எப்படி அண்ணாச்சி விலை மட்டும் சொல்லலாமா?
7000 ரூபாண்ணே.
கையில் பிடிங்களா? எவ்வளோ சொல்றீங்க?
7000 ரூபா.
7000 ரூபா. ஓகே. கிடாரியா காளைங்கண்ணா?
இது கிடையாது.
கிடாரி. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
ஏன்னா எனக்கு பவர் சித்திரம் பக்கம் குறுப்பலா பேர்.
ஓகே, வியாபாரி.
வியாபாரம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஏன்னா 5 கொண்டு வந்தோம்.
மற்றதெல்லாம் வித்துட்டோம்.
இதெல்லாம் வச்சு பரவாயில்ல பரவாயில்ல.
வியாபாரம் பரவாயில்லையா? சரி சரி. 7000 ரூபான்னா இது எப்படி லாபம் அவங்களுக்கு வாங்கிட்டு போறவங்களுக்கு? அவ்வளோ ஆயிட்டுங்கண்ணா.
ஏன்னா இது வளர்ப்புக்கு தான் ஆகும். வளர்ப்புக்கு தான் சம்சாரி பார்த்து கொடுத்தா கூட 1000த்துக்கு விற்கும்.
ஓஹோ
மற்ற வெட்டி கொடுத்தோம்னா நட்டம் தான் வரும்.
ஓ சரி சரி.
அதனால கொடுக்காம கையில வச்சிருக்கு.
ம். பால் எவ்வளோ இருக்கும் இது வளர்ந்துச்சுன்னா எப்படி?
ஏன்னா இது தாய் 6-7 லிட்டர் கறக்கு.
ஓ, நல்ல வர்க்கத்தில் உள்ளதானே?
சொந்த வளர்ப்புல உள்ள கன்று.
அப்படியா? எவ்வளோ கொடுக்கலாம் கடைசியா வாய்ப்பு ஏதாவது?
ஃபைனலாக ஒரு 6000 ரூபா கொடுப்போம்.
6 ரூபான்னு கொடுத்துருவீங்கண்ணா? சரி, போயிட்டு வரேன்.
சரி.
நமக்கு ஒன்று தேவை. வா.
வணக்கம்.
வாங்க செக்கப்
பயப்படுது வாங்கினேன்.
வாங்க.
ஒரு யூடியூப்ல
அப்படியா? ஏன்னா வாங்கிருக்கீங்களா நீங்க?
இந்த மாடை வாங்கணும். ஆமா சொல்லுங்க, வாங்க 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 பாத்துக்கிட்டு அடிங்க.
மாடை பாத்துட்டு இருக்கீங்களா? துண்டை போடுங்க. துண்டை போட்டாச்சு.
என்னன்னு
நம்ம அண்ணாச்சி தான்.
அப்படியா?
நான் உங்க இதை மெயினா பார்ப்பேன்.
கொண்டு வேண்டாம் நான் சொன்னோம்ல,
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க தான் எட்டயபுரம் அந்த நிலையில ஆடு பத்தி பொங்கல் பொங்கல் பேசிட்டு இருக்கல.
கடைசி முடிவு இப்படி கொண்டு போறீங்களா? ஆமா,
ஆமா ஆமா, யார் ஆடு மேய்ச்சாலும்
சரித்திரம் 4 நாள் இருக்கிற பால் 6 பல்லு, 6 பல்லு கிடையாதுண்ணா, 6 பல்லு கிடையாதுண்ணா.
நான் என்ன சொல்லுவேன்னா, 10 லிட்டர் வருத்தப்பட மாட்டேன்.
மெயினா உங்க இதை பாத்துக்கிட்டே
அப்படியா?
சந்த மாடு.
இருக்கிறது
ரெண்டாவது வந்து உங்கள்கிட்ட நான் பேச முடியாது. அது முறை.
எகிப்துலயா இப்ப லைவ் போயிட்டு இருக்கு.
இதே வீட்டுலனா வந்து பேசுவேன். சந்த மாடு தானே, ஏன்னா நான் வாங்கிட்டு வந்த மாடு தான். நானும் பாத்துக்கிட்டே
வாங்கணும்னு சொல்லுங்க. சரி சரி.
அவரு ஹைட் கேட்டதுண்ணே. ஓப்பா உங்க தொடச்சலாம். நீரும் ஒரு வியாபாரி தான், உங்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்ல.
எவ்வளவு சொல்றாங்க? எவ்வளவு சொல்றாங்க அண்ணாச்சி?
அவளும் 25,000 சொல்றாரு.
மாடுனா
ஆமா, நாங்க 20,000 கேட்டாச்சு.
பரவாயில்லையே, நெருங்கிட்டா?
இல்லைங்க அவ நெருங்கிட்டு இல்லைங்க அவ. ஆமா, 4 நாள் இருக்குங்க அவ.
பால் எவ்வளவு இருக்கு இதுல? எப்படி இருக்கு இந்த மாட்டுல? என்ன குணம், என்ன ஸ்பெஷல் இதை பாக்குறீங்க இவ்வளவு மாடை விட்டுட்டு?
இது என்ன பிரச்சனைனா இருபிளாட் மாடு.
ஓ
பால் இருந்தாலும் இருக்கலாம், இல்லாம இருந்தாலும் இருக்கலாம்.
சரி சரி. நீங்க காம்பை பார்த்தே கண்டுபிடிச்சிருவீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை ஈத்தனாச்சு இது?
இது ஈத்து எத்தனை இது?
2000.
நல்ல பேட்டி எடுங்க, ஊரு பூரா தெரியும்.
இது லைவ் அப்படியே பாப்பாங்க.
லைவ் அடிங்க.
சொல்லுங்க.
கணேர்னு விழுது குரல் கூட
நல்லா இருக்குங்களா? ரொம்ப சந்தோஷம்.
குரலுக்கு வாங்க ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை வாங்க.
அப்படியா? வெள்ளிக்கிழமை முக்குடலுக்கா?
மாட்டு ஆடு இல்லை.
சரி.
சொல்லணே.
ஆனா எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
சங்கூர் பக்கம் செவல்குளம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க அன்னைக்கு?
நான் இன்னைக்கு 11 ரோடுக்கு உள்ளோம்.
மல்லிகை பாடம்
மற்றதெல்லாம்
எல்லாம் வித்தாச்சு, இந்த ஒண்ணுதான் இருக்கு.
எங்க நிக்கா?
ஒண்ணுதான் இருக்கு. ஓகே.
டீ வண்டிக்கிட்டவா? டீ வண்டி
இந்த ஒன்னையா ஸ்டாப் பண்ணிட்டீங்க?
இல்ல, சரியான விலை இன்னைக்கு இந்த வாரம் வரல, கிடைக்கல.
அப்படியா? எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசி? அண்ணாச்சி அண்ணாச்சி
26 ரூபா சொன்னேன், 24 ரூபானா கொடுத்துடலாம். அண்ணாச்சிக்காண்டி அண்ணாச்சி வந்துட்டாப்ல. அவரு பெரிய வியாபாரி.
அண்ணாச்சி அனுசரிச்சு கொடுக்கலாம், முடிஞ்சிரும்ல. அவங்க அதுலயே நிக்காங்க.
அண்ணாச்சி அவருக்கு தெரியாத வியாபாரி, அவரு பெரிய வியாபாரி தான்.
ஏடா ஏய்
இல்ல
அவரு கூட வந்து நான் இன்னைக்கு லாபம் பார்க்க முடியாது ஒண்ணும், அசலுக்கு நாள் விற்போம் அப்படின்னு தான்.
இன்னைக்குள்ள நிலவரம் கொஞ்சம் டல்லா தானே இருந்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு ரொம்ப மோசம், ரொம்ப மோசம் இன்னைக்கு, ரொம்ப மோசம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டியும் 25 ரேஞ்சு தான் வாங்கிட்டு போறாங்க. 23, 24, 25ங்க.
இது வாங்கினது நாங்கள் ஊர்ல வாங்கினது 23,500 ரூபா, இங்க 22,000க்கு கேட்காங்க. என்ன செய்ய? நாடு 4 நாள் பால் இருக்கு, ரெண்டாயிரத்து கிடையாது தான்.
குணத்துக்கு எப்படி இருக்கு? சுழிலாம் எப்படி இருக்குது?
உணவு தங்கமா இருக்கும். சுழி நியாயமான சுழி, ஒரே சுழி தான், ஒரே சுழி தான்.
ஒரே சுழிதான் இருக்கா? சுழி பிரச்சனை இல்ல.
ஆமா
கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அண்ணாச்சி தான் கொஞ்சம் நெருங்கி வரும். அசலுக்காக வந்தா கூட இன்னைக்கு வித்துடலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லையா?
முதல்ல லாபம் பார்க்கலாம்ல, அசலுக்கு நாள் விற்கணும்ல.
23னா முடியும் வாய்ப்பு கடைசியா.
ஆமா, 24 முடியும்.
சரி அண்ணாஜி 23 சொல்றாங்க கடைசியா. 1000 ரூபாய் முன்ன முன்னதான் நிக்கிய, 20 ரூபா வந்துட்டீங்களா?
ஆமா சரி, அவளுக்கு கொஞ்சம் விட்டு நல்ல மனுஷன்.
சரி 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 சரி.
வேற அவ்வளோ.
வாங்க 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 வாங்க. பாளையங்களோட போது முடிஞ்சு. இது லைவ் லைவ். நல்லா சந்தைக்கு வந்திருக்கிற மாடுகள், காளைகள், மூரி காளை. வாங்க. கொஞ்சம் அடி விடு, அந்த சைடு போயிடும். தெரியலாமா? ஹோய் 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 ஹோய். வாங்க. எத்தனை கொண்டு வந்தியா? அப்படியா? தகவல் சொல்லலாமா வேண்டாமா?
கேளுங்க, சொல்லிடுவோம்.
அப்படியா? ஆ அண்ணாச்சி, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
வணக்கம் அண்ணாச்சி.
ஆ
ஒரு 5 மாடு கொண்டு வந்தா 2 வித்தாச்சு, இன்னும் 3 நிக்கி.
பரவாயில்லையா? எவ்வளவு சொல்றீங்க?
ஆமா, இது ரொம்ப இல்ல, 22 ரூபா தான் சொல்லுதோம்.
சொல்ற விலை இது 22 சொல்லுத விலை.
22,000. ஆமா
20 ரூபா தாண்டி எதிர்பார்க்கீங்க.
ஆமா, ஒரு 19 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்.
அப்படியா?
ஆமா,
சரி, இந்த மாட்டை வாங்கினா அவங்களுக்கு எத்தனை லிட்டர் பால் கிடைக்கும், என்ன லாபம்?
ஒரு 2 லிட்டரு 3 லிட்டர் பால் இருக்கும் ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு 3 2 5 கண்டிப்பா இருக்கும்.
ஆமா ஆமா
அப்போ 5 லிட்டர் பாலுக்கு 19,000 ரூபாய் சரிதானே?
ஆமா.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நம்ம வியாபாரியில வளநாடு, நம்ம வீட்டுல உள்ள மாடு.
உங்க சொந்த மாடா?
ஆமா, நம்ம ஃப்ரெண்டோட எல்லாம் சேர்ந்து வந்தோம்.
என்ன காரணம் கொண்டு வந்துச்சீங்களா?
பால் மாடு இப்போ மேய்ச்சல் இல்லை, மழை இல்லாம மேய்ச்சல் இல்லை, வெயில் ஓவர் ஆயிட்டு பத்தியெல்லாம் மேய்ச்சல் காட்டுல இது வந்துட்டு இருக்குன்னா வெக்க அது வந்துட்டு வெயில் 2 மாசமா கடுமையான வெயில், பால் மாடு பார்க்க முடியல, மேய்ச்சல் இல்லை, புல்லு சரியான தீவனம் போட முடியல.
வெயில், புல்லு இல்லை. உங்க ஏரியா நல்ல செழிப்புள்ள ஏரியால, மழை கிழெல்லாம் இருக்க. இல்ல பால் அப்ப தட்டுப்பாடு வரும்ல இனிமே? இப்படி எல்லாரும் விற்க ஆரம்பிச்சல.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். போன வாரத்தை விட இந்த வாரம் மாட்டுல பால் மாடு நிறைய வந்திருக்கா சந்தைக்கு.
அப்படியா?
ஆமா, போன வாரத்தை விட இந்த வாரம் அதிகமா இருக்கு.
நிறைய வியாபாரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா
ஆமா ஆமா, பால் மாடு அதிகம் இன்னைக்கு.
வரத்து அதிகம்.
பால் மாடு வரத்து அதிகம், எல்லா பக்கமே மேய்ச்சல் இல்ல, வெயில் அதிகமா இருக்கு, கஷ்டமா இருக்கலாம்.
வரத்து அதிகம், வரத்து அதிகம்னால ஆட்டோமேட்டிக்கா விலை குறையுமே.
ஆமா,
இப்போ வாங்கணுங்க, அடுத்த வாரம் வரலாம்.
வரலாம்,
மக்கள் வாங்கணும், பால் மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வெயில்ல காப்பாற்ற முடியும் திறமை இருந்தா
அழகா வரலாம். பார்த்து கொஞ்சம் பார்த்து வாங்கணும். மாடு சந்தையில வந்தா பார்த்து வாங்கணும்.
கண்டிப்பா.
ஆமா,
எந்த மாடு வெட்டுக்கு போறது, எந்த மாடு இது, அதை பார்த்து.
எது பயன்பாட்டுக்கு இருக்கும் எது பயன்படாது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து கவனிச்சு வாங்கணும்.
சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
நல்லது.
எந்த ஊர் அண்ணாச்சி?
நமக்கு வல்லநாடு.
வல்லநாடு முருகன் அண்ணாச்சி.
ஆமா, Vallanadu.
Thank you.
ஆனா என்ன கொண்டு வந்தீங்க?
ஐயா வாங்க, சும்மா அப்படியே சதை.
சந்தைக்கா?
ஆமா ஆமா, ஏகப்பட்ட மாடு.
டேய், வரது செழிப்பா இருக்கா? எல்லாம் ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி 25 ரூபா தான் சொல்றாங்க.
25 ரூபாய்க்கு உள்ளதான் வருது இன்னைக்கு.
என்ன காரணம்?
காரணம் இன்னும் மழை தண்ணி குறைய குறைய புல்லு இல்லைல்ல காட்டுல.
ஓஹோ, அதுதானே அடுத்த வெயில்.
ஆமா, வெயில் கடுத்த வெயில்.
வாங்க வாங்க வாங்க. அப்ப மாடு வாங்கணுங்க வரலாம்.
வாங்கணுங்காலும் சந்தையில வந்து வாங்கிடலாம். இப்போ மாடு தோட்டத்தை இங்க வந்து வாங்கிக்கலாம்.
தோட்டம் துறவு வச்சிருக்கவங்க மாட்டை காப்பாத்திரலாம் அப்படிங்க வாங்க வந்துடலாம்.
ஆமா, ஊர்காட்டுல 40 45 காலம் இங்க ஊர்காட்டுல சந்தையில வந்து 20 ரூபாய்க்கு மாடு வாங்கிட்டு போயிடலாம்.
ஊர்காட்டுல வாங்க முடியலையோ?
ஆமா,
சந்தையில தான் வாங்க முடியுது இப்போ.
சந்தனை பாருங்க, மாடு எப்படி நிக்கி பாருங்க, அப்படியே நிக்கி.
ஆமா, எல்லா மாடும் அப்படியே எல்லாம் நிக்குது.
ஆமா, பால் மாடு ஏகப்பட்ட மாடு.
ஏகப்பட்ட பால் மாடு இன்னைக்கு. ஆமா, பால் மாடு வாங்கணும்னா மக்கள் வரலாம், தயவு செய்து வந்து.
மக்கள் சந்தையில வரலாம்,
ஆமா, காப்பாத்த முடியும், வெயில்ல முடியும்னா வந்துடலானே.
இன்னும் வாங்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊர் வியாபாரி எழுதுனீங்க?
நன்றி. நம்ம கங்கனாங்குளம்.
கங்கனாங்குளம், சேர்மதை பக்கம். சரி,
சார்வால் பார்த்துட்டு இருக்கோம்.
லைவ் தாத்தா எப்படி சொல்றீங்க?
30 ரூபா சொன்னேன்.
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டிமா?
ஆமா.
சரி, என்ன விசேஷம் இந்த மாட்டோட சிறப்புகளை சொல்லுங்க.
ஆ, அதாவது நல்ல கறவை, நல்ல இளம் மாடு, கறவை நல்ல கறவை, 6 5 கறக்கும்.
10 தாண்டும்.
ஆமா ஆமா,
அப்படியா? அண்ணாச்சி எந்த ஊர் கேக்குறீங்க?
பிள்ளைகளும்
பிள்ளைகுளம். ஓகே,
எல்லாம் பக்கத்து ஊர் தான்.
பக்கத்து ஊர் தான். மாடு மனசுக்கு பிடிச்சிருக்கா?
மாடு பிடிச்சிருக்கா, அவள் ரேட் ரொம்ப சொல்லுதாவ. நம்ம 20 ரூபா மதிப்பில் வச்சிருக்கோம், அவள் 29 ரூபாங்க.
20 20 சில்லறானா?
ஆமா,
நல்லா பருவட்டு மாடா இருக்கானா?
கிழக்கு மாடு.
இது வெளியே மேய்ச்சி தானே, மேய்ச்சல் மாடு தானே இது?
ஆமா, மேய்ச்சல் மாடு தான்.
எல்லாம் செய்யும். மாடு முள்ளும் தோலுமா தானே இருக்கு, சதை பிடிப்பு இல்லை.
மாடு மெருகுதான் உங்கள்கிட்ட.
வளர்ப்பு இல்லைண்ணா,
ம்,
இதுங்காட்டி வளர்ப்புக்கு எங்க போவ? மாடு இதெல்லாம் வச்சா இருக்கும்.
தீவனம் வைக்கணும்.
ஆமா, அவள் 29 ரூபா சொல்றதாவ, நான் 20 ரூபாய்க்கு மேல கேட்கேன்.
20 to 25 முடியும்னா, 20 22 23 முடியும்.
ம் ம்.
சரி சரி அண்ணாச்சி, ஓகே.
ஆ சரி.
சொல்லுங்க, எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
வியாபாரம் ரொம்ப சுமார்ண்ணே இன்னைக்கு.
சுமாருண்ணா.
ஆமாம், இந்த மாடு 17 ரூபா சொல்லுதேன், 13 ரூபாய்க்கு கேட்காங்க.
அந்த மாடு எவ்வளவு சொல்றீங்க? பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ரெண்டு ரெண்டு இருக்குங்க.
2 2 தான் இருக்கும்ண்ணா. இது
இது 20 ரூபா சொன்னேன், 16 ரூபாய்க்கு கேட்காங்க.
பால் எவ்வளவு இருக்கும்ல?
பால் இதுலேயும் ரெண்டு ரெண்டு இருக்கும்.
பால் என்ன குறைச்சி இருந்த மாதிரி இருக்கு சொல்லிட்டீங்களா?
வெயில் நேரம்ல குறையத்தானே செய்யும், ஒன்றும் கூடாது.
அப்படியா?
வெயில் நேரம்ல. அதனால
ஓ எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
22 மாடு வந்துச்சு, 20 மாடு வித்துருக்கு, 2 மாடு இருக்கு.
வியாபாரம் அப்ப பரவாயில்ல.
வியாபாரம் பரவாயில்ல, இல்லை வெட்டு மாடு பரவாயில்ல, பால் மாடு ரொம்ப மோசம்.
பட்டிக்காட்டுல உங்களால வாங்க முடியுது அந்த விலைக்கு.
ஏன்னா 40,000 50,000 சொல்லுவாங்கண்ணே, இங்க 20க்கும் 15க்கும் 13க்கும் கேட்காங்க. மாடு வாங்க முடிய மாட்டேங்குது. இங்க சந்தையில விலை இருக்க மாட்டேங்குது,
சந்தை நிலவரம் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. நீங்க தான் இதை எடுத்து வெளியில விடணும், விட்டு மக்களுக்கு புரிய வைக்கணும்.
சரி, எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நாங்க கோயில்பட்டி.
கோயில்பட்டியில கரெக்டா?
கோயில்பட்டி பக்கத்துல மந்திதோப்பு கிராமம்.
மந்தித்தோப்பு. சரி, லைவ் அப்படியே போ. ஓகே ஓகே வாங்க. தாத்தா எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு? விலை மட்டும் சொல்லுங்க.
ரேட்டு 30 ரூபா ஐயா.
ஒரு மாடுனா? எந்த ஊர் வியாபாரி தாத்தா?
நம்ம கடைக்கு விடணும்.
அடைக்கலப்பட்டினம், தென்காசி மாவட்டம்.
ஆமாம்.
எப்படி கேட்காங்க கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
கேள்வி 24 23 கேட்காங்க, 30,000க்கு வர மாட்டேன்.
ஓகே, நல்ல மாடா இருக்கா?
போட்டா இருக்காம்ல பாரு.
ஆ,
நல்ல நல்ல மாடா இருக்கா?
நல்ல மாடு தான், அப்படி குறைச்சி கேட்காம தான் நிக்கி.
தென்காசி மாவட்ட சந்தை எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு.
அங்க செழிப்பா இருக்கு.
சத்திரம் சந்தை நல்லா இருக்கு. செழிப்பா இருக்கு.
செழிப்பா இருக்கு பாவூர் சத்திரம்.
அப்படியா?
ஆ, இது மாடு வருது.
நிறைய மாடு வருது, வியாபாரி வராங்க. ஒரு நாள் நீங்க வந்து வீடியோ எடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துரும்.
சரி.
அங்க சரி, அங்க விலை எப்படி இருக்கு?
7 மணிக்கு வாங்க.
விலைலாம் மீடியமா இருக்குண்ணா.
விலை பரவாயில்லங்க, மீடியம் இருக்கு.
மேலப்பாளையம் சந்தை பரவாயில்ல.
மேலப்பாளையம் நல்லா இருக்கும். முதல்ல மேலப்பாளையம் தான், ஃபர்ஸ்ட் வந்து மேலப்பாளையம்
ஃபர்ஸ்ட் மேலப்பாளையம் தான் நம்பர் 1.
மேல
ரெண்டாவது அதுனா. அங்க எப்படி ரொக்கத்துக்கு போதா எப்படி போகுது?
ரொக்கம் ரூபா. இப்ப யாருமே கடமெல்லாம் யாரும் கடை கொடுக்க முடியாது. தெரிஞ்சால பொறுத்து தான் கடை கொடுப்பாங்க.
நாட்டு மாடு இருக்கான்னு அது திறந்து பாக்காங்க. அண்ணா வாங்க, எவ்வளவு சொல்றீங்க மாடு?
இது 30 ரூபா சொல்லுது.
அப்படியா?
ஆமா ஆமா,
பால் எவ்வளவு இருக்கும்? நல்லா அப்படியா?
பால் ஒரு நவால் இருக்கும். ஆமா,
வெள்ளை கலரா இருக்கா? வெயில் தாங்குமா?
அதெல்லாம் சூப்பரா தாங்கும். எங்களை விட்டு அது வாட்டி மேயம்.
அப்படியா?
ஆமா,
நீ மாடு வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு ஏகப்பட்ட மாடு. இன்னைக்கு எக்கச்சக்கம்.
வந்து குவிஞ்சிட்டு மாடு வந்து ஏன் என்ன காரணம் இவ்வளவு குவிஞ்சிருக்கு?
ஆமா ஆமா ஆமா. என்ன செய்ய, சந்தைக்கடல அங்கிருந்து இங்கிட்டு வாங்கிட்டு வர, இங்கிருந்து அங்க விற்க, அப்படித்தான் போயிட்டு இருக்கு வண்டி.
அந்த வெயில் புல்லு இல்லாம வருதோ?
ஆமா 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 ஆமா.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நமக்கு சங்கடம் இல்லை.
சங்கரன் கோயில்.
ஆமா,
சரி, எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசியா?
ஒரு 25 26 கொடுத்துருவோம் பார்க்க, அவன் 20 ரூபாய் கீழே சொல்லுங்க.
இல்லையா?
ஆமா
20 ரூபா தாண்டா கொடுத்துடலாண்ணா.
ஆமா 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 ஆமா.
சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
Right right right.
அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம். அப்படியா? மாடு வாங்கிருக்கீங்களா? நான் வரேன், லைவ் முடிச்சுட்டு வரேண்ணே. இப்போ
வண்டி போயிட்டு.
காளைகள். அப்படியா? சரி, நான் இப்ப லைவ் போட்டோன்னு வரேன், ஒரு வீடியோ போட்டோம். சரிங்களா? ஓகே. ஆளா பக்ரீத்து ஆளா.
பக்ரீத் காளை.
இதே சந்தையில நானே வளர்த்து கொண்டாந்து.
இதான் பக்ரீத் காளை.
இல்லைன்னா அவனை வேலையில் விடக்கூடாது.
வார வார. இல்ல, விலை முடிஞ்சு கட்டி போட்டிருக்க மாடுகள் எல்லாமே விலை முடிஞ்சிட்டு, விலை முடிஞ்சு வியாபாரிகள் வாங்கி வச்சிருக்காங்க. ஹோய் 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 ஹோய். சரி.